வரவேற்கிறோம். ஒரு மார்ச் 15 இந்துஸ்தான் ரோவர்ஸில் சாரோட மெகா ஈவெண்ட் நடக்க போகிறது. அது தொடர்பாக பிராட்வே மெகாபிளெக்ஸ் பார்ட்னராக சேர்ந்து செய்கிறதுல மிகவும் பெருமை கொள்கிறோம். சாருக்கு மிக்க நன்றி. கோயம்புத்தூர் மக்கள் எப்பவுமே இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகளுக்கு மிக உற்சாகத்தோட வரவேற்பு கொடுப்பாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சரித்திரம் படைக்கணும்னு வேண்டிக்கிறோம். Thank you.
Thank you, thank you, thank you.
அடுத்ததாக நாய்ஸ் அண்ட் கிரேன்ஸ் மகாவீர் அவர்கள்.
எப்படி இருக்கீங்க? கேக்குதா? மைக் வேணுமா? Firstly, thank you so much. நீங்க லாஸ்ட் டைம் இதே மாதிரி நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. லாஸ்ட் டைம் யூஎஸ் ஷோல you all supported us. Noise and Grains till now has done about four shows. But நீங்க பாத்தீங்கன்னா நாங்க இந்த ஃபிஃப்த் ஷோல we are too much excited when it comes to Harris sir. We are always like, he's like a younger brother to us. It's like நாங்க எப்பவுமே அங்க போகும்போதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு பேஷனேட் எனர்ஜி, அவர் மாதிரி ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ் வரைக்கும் லைக் ஒரு மியூசிக் டைரக்டரோட ஒரு ஜாஸ்தி நாங்க ரொம்ப க்ளோஸா பழகுறதுனால அவரோட way of seeing everything in terms of technology, what all can be incorporated in a show. ஒரு கான்செப்ட் வராங்கன்னா அவங்களுக்கு என்னென்னலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் எங்களுக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுப்பாரு. For which we are really heartfelt thanks to you, sir. And we are some excited, like I'm from Chennai, now coming here for the first round. Rock on Harris Coimbatore edition, it's going to be massive, no doubts, because I know <laughs> we'll make sure that we make it massive.
Sure, sure, absolutely.
Thank you, thank you for the kind of confidence you always have on us. And thank you, Coimbatore, thank you, press. உங்களோட confidence எங்க மேல இருக்கு. முக்கியமா முத்து சார், ஜேர்னி நம்பர் 2 எங்க கூட. Welcome, welcome to Coimbatore. Sastha Productions MD, Muthu sir is a very close friend of mine, again a brother to me. And every time we do a show, Coimbatore வந்து ஒரு ஷோ பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ப்ரொமோஷன்ஸ் என்ன பண்ணலாம், யாரோட சப்போர்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது first phone call goes to Broadway Cinemas. Sir எப்பவுமே வந்து எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுவோம் பண்ணுங்க, எல்லா சப்போர்ட் எப்பவுமே இருக்கும், நல்லா பண்ணுங்க அப்படின்ற ஒரு உற்சாகத்தோடய போடுவாங்க. Thanks to Nikhil sir, because it's all his introduction to Broadway Cinemas. That's how it has started. And looking forward to support. Thank you.
Sir.
வணக்கம். இது ஆக்சுவலாக எங்க 3.0 ஹாரிஸ் தேர்ட் ஷோ இது. கோயம்புத்தூர்ல முதல் ஷோ. இது வரைக்கும் கோயம்புத்தூர்ல ஒரு நாலு ஷோ பண்ணியிருக்கோம். பட் இது வரைக்கும் கோயம்புத்தூர் மக்கள் எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கும் ஆதரவுக்கும் இது வந்து ஹாரிஸ் சார் ஷோ வந்து எங்களோட gift Coimbatore. The best show ever we have done. 16 singers. எந்த ஷோவில் இப்போ சிங்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சொல்லுங்க. 16 singers, unmatched sound quality. It's going to be a lifetime experience. யாரும் இதை மிஸ் பண்ண போறாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமான்னு தெரியல. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோ ஆன்போர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க போகுது அவங்களுக்கு. அந்த எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் கோயம்புத்தூர் மக்கள் மிஸ் பண்ணாம இந்த ஷோ வந்து என்ஜாய் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். And thank you Muthu sir for associating with us. Thank you Broadway Cinemas, everybody who associated with this for the show. கண்டிப்பா இந்த ஷோவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அது ஒரு மூணாவது தடவை பார்க்க போற ஒரு இதுல சொல்றேன், ஒரு எனர்ஜியில நான் சொல்றேன். டெஃபினட்டா கோயம்புத்தூர் மக்கள் மிஸ் பண்ணாதீங்க. Thank you, thank you so much.
Good evening Coimbatore.
Sir, அது இல்லாம டேரக்டா பேசுங்க.
அப்படியா? பட் அவங்களுக்கு ஸ்பீக்கர் கேட்கல ஆடியன்ஸ்க்கு.
இல்ல, நம்ம இவங்க மேல வச்சிருங்க.
கேக்குமா? செக், கேக்குதா? கேக்குதா? ஓகேயா? Okay.
Audible இருக்கு உங்களுக்கு.
Thanks to Broadway Cinemas. First of all, I admire your passion. ரொம்ப வார்த்தையே கிடையாது. So I'm a person, I'm a creator who believe in investments. So that's a way of gift back. நம்ம கொடுக்கறது, திருப்பி கொடுக்கறது, பெற்றுக்கிட்டது. So my wishes and heartly congratulations for what you done. Amazing. Next, Noise and Grains. It's all started in Chennai. ஒரு ஷோ தான் ஆரம்பித்தோம். ராக் ஆன் ஹாரிஸ்னு சொல்லிட்டு அவங்க தான் பேர் வச்சாங்க. ஒரு ஷோ தான் பிளான் பண்ணது கூட. பட் மக்கள் ஆடியன்ஸோடைய பெரிய ஒரு வரவேற்பு எங்களுக்கு அந்த முதல் ஷோவில் கிடைச்சது விட திட்டு நிறைய கிடைச்சது. ஏன்னா டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே மறுபடியும் அதே வென்யூல நேரு ஸ்டேடியம்ல செகண்ட் ஷோ பண்ணோம். YMCA, sorry, ஒய்எம்சிஏல செகண்ட் பண்ணோம். அது ஃபர்ஸ்ட்டை விட பெருசா இருந்தது. We realise that என்னடா ஃபர்ஸ்ட் ஷோவை விட ரெண்டாவது ஷோ பெருசா இருந்தது. இப்போ அதை விட பெருசா பண்ணணும் அப்படின்னு லாஸ்ட் we didn't do.
பண்ணும்போது இப்போ கோயம்புத்தூர். ஸோ இப்போ தேர்டு 3.1 சொல்லலாம். இது இப்போ கோயம்புத்தூர்ல பண்ணுறோம். நிறைய இருக்கு இந்த ஷோ பத்தி பேசணும்னா, பட் நான் கொஞ்சமா சுருக்கிக்க விரும்புகிறேன். இந்த ஷோல வந்து ஒரு 16 சிங்கர்ஸ் இருக்காங்க. அதுல ஒரு 12 சிங்கர்ஸ் தனியாவே எங்க ஷோ பண்ணியிருக்கிறாங்க. தனியாவே ஆஸ் அவங்களுடைய சோலோ ஆர்டிஸ்ட் ஷோஸாவே நடந்திருக்கு. And 16 singers, they are going to like perform my songs right from Minnale to பிரதர்ல வர மக்காமிஷ் வரைக்கும் பாட போறாங்க. மூணாவது வந்து லாட் ஆஃப் டெக்னாலஜி இப்போ இன்வால்வ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஸ்கூலில் படிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு ஷோக்கு we also will grow. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஷோலேருந்து செகண்ட் ஷோ க்ரோ பண்ணி இப்போ தேர்ட் ஷோவில் வந்து we have brought 60 more subs and height of limiters and கம்ப்ரஸர்ஸ்லாம் கொண்டு வரோம். ஸோ இது வந்து ஒரு அவுட்டோர் ஈவெண்ட்ல ஒரு ப்ராபப்ளி எனக்கு தெரிஞ்சு கிளப்ஸில் தான் அவ்வளோ பெரிய நீங்கள் டெசிபிள் லெவல்ஸை ஃபீல் பண்ணிருக்கலாம். டெசிபிள்னா ஒரு லவுட்னஸ் மட்டும் இல்லை, clarity of music and the music songs ஒன்று. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒன் ஆஃப் it's கைண்டாக இருக்க போகுது ஃபார் ஷுர். நாலாவது, அப்பார்ட் ஃப்ரம் சாங்ஸ் இந்த ஷோவில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் லைவாக பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் யூஸ் துப்பாக்கி, சாமி, அப்புறம் என்ன படம், துருவ நட்சத்திரம் வரைக்கும் <laughs> இந்த ஷோவில் ஒரு நான் stop medley of background scores என்னுடைய சோலோ பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எங்கள் சிங்கர்ஸ்லாம் ஆடி நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஆட போறீங்க. இதுக்கு மேலே கூட சேர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பாட போகிறத நீங்கள் கேட்க போறீங்க. So what I would say is come, you also be the part of the concert. ஆடியன்ஸாக கிடையாது, நீங்களும் சிங்கர்ஸாக வாங்க, வெக்கப்படாமல் வந்து பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க. Let's rock that evening. So that's it. 3 ஹவர்ஸ்க்கு டிசைன் அது எனக்கு தெரியாது, அவரு தான் சொல்லணும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் எதிர்பார்க்கற ஃபுல் கோயம்புத்தூர் இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
டிக்கெட் பிரைஸ் எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
999ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமா.
Highest price
Highest price 6999.
Sound effect பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான
சவுண்ட் எஃபெக்ட் பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சாரோட ஷோல யூஸ்வலா மத்தவங்க ஏதாவது ஷோ நீங்க என்ன பாத்தீங்கன்னு தெரியாது. I'm pretty sure நீங்க வந்து நிறைய ஷோஸ் அட்டென்ட் பண்ணிருக்கீங்க. கன்ஃபார்மா Coimbatore is becoming the hub of entertainment story. நடக்கிற எல்லா ஷோஸ்க்கும் இங்க வந்து இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லோவா எந்த ஷோ பண்ணணும்னு நினைச்சாலும் அடுத்தது இப்போ சென்னை மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் சேர்த்து பண்ணணும்னு நினைக்கும் போது, எஸ்பெஷலி இந்த ஷோ டிஃபரன்ஸ் சொல்லிடுறேன். மற்ற ஷோஸ்க்கு ஒரு 36 டாப் போடுறாங்கன்னா இந்த ஷோல உங்களுக்கு ஒரு 60ல இருந்து 70 டாப் போடுவாங்க. ஒரு 24 சப் போட்டா போதும் யூஸ்வலா ஒரு ஷோக்கு. ஆனா சாரோட அனலாக் மிக்சஸ் வரைக்கும் எல்லாமே எடுத்துட்டு வருவாரு. எடுத்துட்டு வந்துட்டு அந்த பம்ப் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராங்கன்னா அந்த லைவ் அவங்களோட ஃபீல் ஆகணுன்றதுக்காக it's been about 40 subs. So the entire decibel also has to be maintained. இத்தனை நிறைய subs and நிறைய tops வச்சிருக்கு is making sure that decibel point is also not beyond what is limited, like there's a certain limits. So அந்த decibel point மேல போகக்கூடாது. ஒரு 90 to 100 average எப்பவுமே வச்சுக்கணும். அதுக்கு மேல போனீங்கன்னா இயர் பட்டி. ஸோ சில இடத்துல நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு காது அப்படியே அடைச்சிரும், தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். எல்லா பீட்டுமே ஒரே மாதிரி கேட்கும். அது ஒரே மாதிரி கேட்கக்கூடாதுன்றதுக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதை தவிர 16 சிங்கர்ஸ் மட்டும் சொல்லியிருக்காரு சார். இன்னும் மியூசிஷியன் லிஸ்ட் நான் சொல்லல. அதுவே இன்னும் பெரிய list. It's gonna be fantastic show. யார் யாரெல்லாம் வரீங்களோ கண்டிப்பா அவங்க வந்து it's every penny worth it, that's for sure.
தற்போது இந்த மியூசிக்ல ஏஐ டெக்னாலஜி எந்த அளவுக்கு உபயோகமா இருக்கு?
தப்பான கொஸ்டின் ஆக்சுவலி.
இல்ல, அதுலயே பேசுறேன்.
ஓகே, இல்லை அவங்களுக்கு கேட்கறதில்ல, ஆடியன்ஸ்.
இல்ல, இவங்க மீடியா.
ஓகே, ஷோவில் ஏஐ கிடையாது. ஸோ ஃபுல்லாக ஆர்கானிக் தான். யா, நீங்கள் கேட்குறது ஷோ தவிர்த்து இல்லை, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஸோ டெஃபினட்டாக I'm not going to use AI. எல்லாம் என்ன மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் தான் வந்து மியூசிஷியன்ஸாக வாசிக்க போகிறாங்க. அது நம்மள மாதிரி ஆட்கள் தான் வந்து பார்க்க போகிறாங்க. So it's going to be organic, ஃபுல்லாக ஹியூமன் தான்.
இது எவ்வளவு சாங்ஸ் இருக்கும், ஹைலைட்டா?
வெல், ஒரு க்ளோஸ் டு 40 சாங்ஸ். ரொம்ப முக்கியமான விஷயம் இதில், இந்த கான்சர்ட்ல பேச்சே இருக்காது, ஒன்லி மூச்சும் பாட்டு தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு சாங்க்கு அப்புறம் குறைஞ்சது அதிகபட்சம் சொல்லாமா, அதிகபட்சம் 4 நொடிகள் கேப் இருக்கும். எஸ், அஃப்கோர்ஸ் 4 சாங்க்கு ஒரு வாட்டி நான் ஆடியன்ஸ் கிட்ட சும்மா ஒரு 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 கர்டிசி சேக்கு கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வேன். அதுவும் ஒரு 2 நிமிடங்கள் தான் இருக்கும். So it's going to be non stop. அதாவது நீங்கள் ஷோ டைம் என்ன வச்சிருக்கு?
7.
7 o'clock show start ஆகுதுன்னா நீங்கள் ஒரு 7:15 7:20க்குள்ளே வந்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு 6 சாங் முடிஞ்சிடும். ஏழாவது சாங்க்கு தான் நீங்கள் வருவீங்க. ஸோ அதை மறுபடியும் அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் சாங்ஸ்க்கு நீங்கள் இன்னொரு இடத்துக்கு ஷோக்கு வரணும். அப்படிதான் நடந்தது மலேசியாவில் பண்ணும்போது. ஸோ அங்கே நாங்கள் ஒரு ஷோன்னு பண்ணி ஆரம்பிச்சது end up doing four shows ஒரு 3 மாசத்துல. ஏன்னா லேட்டாக வந்து உங்களுக்காக அதை அதனால இங்கே வந்து நீங்கள் டைம் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளான இங்கே ஃபேன் பிட் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அதுதான். கீழேயே எனக்கு பக்கத்துலேயே இருப்பீங்க. ஸோ அங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வெரி க்ளோஸ் பாக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் நிற்க தேவையில்லை. 3 ஹவர்ஸ் இல்லை. ஸோ 3 ஹவர்ஸில் வீட்டுக்கு போனீங்கன்னா அடுத்த நாளைக்கு தான் முட்டி கைக்கெல்லாம் வலிக்கும். And it's going to be fun.
So ஒரு சாங் கம்போஸ் பண்ணும்போது அக்கோஸ்டிக் பண்ண ரூம்ல குறைந்த ஸ்பேஸ்ல 10-15 பேரோட பண்ணுவாங்க. ஆனால் அது ஒரு பெரிய சாங்காக கூட இருக்கலாம். ஆனால் ஆடியன்ஸ் முன்னாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத லைவ்ல பார்க்கும்போது தான் கிடைக்கும்.
ஆமாம்,
அந்த மாதிரி எந்த மாதிரி சாங்ஸ் நீங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி உணர்றது?
அதாவதுங்க இந்த ஷோ வந்து இப்போ 15th நடக்குது. ஆனால் 10thலேருந்து அந்த ஸ்டேஜ் இருக்குல்ல, கேலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். 10ஆம் தேதியிலேருந்து 10, 11, 12, 13 எல்லாமே அந்த ஹோல் வென்யூ வந்து கேலிப்ரேஷன் பண்ணி, இப்போ எப்படி சினிமா தியேட்டருக்குள்ள ஒரு அக்கஸ்டிக் பார்க்குறீங்க, ஐசோலேட் பண்ணுறது டைப், அந்த மாதிரி அந்த ஸ்டேடியமும் நாங்கள் டைட் பண்ணி, எப்படின்னா ஸ்பீக்கர்ஸில் கேலிப்ரேட் பண்ணி, அந்த 60 ஊஃபர் சப்ஸ், அப்புறம் 60 டாப்ஸ் வரும். ஹெவி டெசிபிள் அது. அதில் ஒலிம்பிக் ஸ்டேடியம்ல கேட்பீங்க அந்த சவுண்டு. பட் ஒலிம்பிக்ல பெரிய கிரவுண்டாக இருக்கும். இங்கே இந்த இடத்துல காது வந்து உங்களை வந்து நோக்கடிக்கூடாது. அதே நேரத்தில் you will feel that impact பாடியில். ஒரு ஒரு பீட்டு, ஒரு டங்கா மாதிரின்னு ஒரு சாங் வரும்போது அந்த ஈச் அண்ட் எவ்ரி பீட் உங்க உடம்புல போயிட்டு உறவாடும். அதாவது இன் அ பிளசன்ட் வே. ஸோ இப்போ கம்மிங் பேக் டு the ஸ்டுடியோவில் நான் பண்ற ஒரு விஷயங்கள் வந்து, எஸ், அது வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்ல நடக்கிற விஷயம். இப்போ இங்க நடக்கிற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ? 50,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குமா?
1 lakh sir.
1 lakh square feet. So 1 lakh square ஃபீட்டுக்கு ஈக்குவலாக எனர்ஜியை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணுறோம். 1 லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃப்ரண்ட் ரோல இருக்கிறவர் எப்படி ஒரு இம்பேக்டை ஃபீல் பண்ணுறாரோ, அதே போல கடைசி ரோல இருக்கிறவங்களும் இம்பேக்டை ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் இது ஒரேடியாக வெறும் வெறும் ஆட்டு போகிற பாடல் மட்டும் இல்லை, நல்ல soft music, romantic songs, unplugged versions இருக்கு. ஸோ சிங்கர்ஸ் அங்கே பக்கத்துலேயே கொண்டு வந்து ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்குற மாதிரி ஒரு சில பாடல் இருக்கு. எஸ், அப்புறம் துள்ளலான பாடல்கள் ஒரு செக்மெண்ட்டாக இருக்கு. ஸோ இது வெறும் ஏதோ யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, ஈவன் எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களும், trust me, they will love it.
நிறைய சாங்ஸ் இருந்தாலுமே பொதுவாக ஒரு க்ரௌட் இருக்கும்போது அதெல்லாம் ஒரு குத்து அப்படிம்பாங்க.
Correct.
But
அது இருக்காது. அது நம்ம மூடு செட் பண்றதுல இருக்கு. நீங்க வரும்போது நீங்க இது ஒரு புது உணர்வா பார்ப்பீங்க. அதை இப்ப சொல்லிட்டேன்னா சுவாரஸ்யம் போயிடும். ஏன்னா இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது. எஸ், இவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி, ஆடியன்ஸ் முன்னாடி ஒரு சாங் ப்ளே பண்றது. உதாரணத்துக்கு ஒரு சுட்டு விழி சுடரேன்னு ஒரு பாப்புலர் சாங். ஆனா நான் அதை செட்லிஸ்ட்ல எடுக்கல. ஏன்னா அது இவ்வளோ பேர்கிட்ட போயிட்டு ஒர்க் பண்ணுமான்ற ஒரு சந்தேகம் எனக்கு முதல்ல ஒரு 3-4 ஷூட் இருந்தது. அதை இவங்க கிட்ட ப்ரெசென்ட் பண்றதுக்கு நான் வேற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியா இருந்தது. And that work out. So it's not அதே ரூபத்தில் நீங்க கேட்ட ரூபத்தில் இருக்காது, ஆனா அதே பாடல் தான், பட் வேற டிஃப்ரெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஃபார் the open arena. ஆமா, அவரு இவரும் பாட்டு போடுவாரு. அண்ட் இவரும் பேண்ட்ல ஃபர்ஸ்ட் ஷோல இருக்கிறாரு, கிட்டார் வாசிப்பாரு. அண்ட் எஸ் எஸ் இருக்கும்.
என்ன சொல்லுவாங்க, என்ன கேள்வி கேட்டாங்க?
ஆமா, அவர் கேக்குறாரு என்னன்னு, நீங்க என்ன பாட்டு பாடுற,
நான் ஃபர்ஸ்ட் ஷோலேருந்து மலேசியாவில் கிட்டார் வாசிக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக பாட ஆரம்பித்தேன். பாடி இப்போ டான்ஸ் வேற ஆடிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இவர் சொல்கிற மாதிரி நம்ம வளர்றதான் ஒரு ஷோ வர. ஸோ
என்ன சாங் பாட போறான்னு சொல்லி.
இந்த ஷோவில் நான் வந்து வாரணமாயிரம் படத்துல வந்து ஓ சாந்தி சாந்தி ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டு பாட போகிறேன். அப்புறம் இழுவி ஒரு மிதுனையில் ஒரு சாங் இருக்கு, ஒரு பாட்டு. மிச்ச சாங்ஸ் பின்னாடி நான் கிட்டார் வாசிக்கிறேன்.
பாடு. ஓ சாந்தி பாடு.
ஒரு வானம் சிவந்து போகும், தொலை தூரம் குறைந்து போகும், கரைகின்ற நொடிகளில் நான் நெருங்கி வந்தேனோ, இனி உன்னை பிரிய மாட்டேன், துளி தூரம் நகர மாட்டேன், முகம் பார்க்க தவிக்கிறேன் என் இனிய பூங்காற்றே. ஓ சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரை உயிரை நீ ஏந்தி வீண் சென்றாய் சென்றாய் என்னை நீங்கி, நான் வந்தேன் வந்தேன் உன்னை தேடி.
சார், இந்த ஷோ எங்க நடக்குது, எத்தனாம் தேதி நடக்குது?
Thank you.
Sir, நீங்களே சொல்லுங்க.
எந்த இடம்?
ஓகே, ஃபர்ஸ்ட் திங் வந்து மார்ச் 15 நம்ம Hindustan Engineering College, Pollachi Road, not இந்த Arts and Science College Avinashi Road கிடையாது, பொள்ளாச்சி. அதுக்கான ரீசன் இருக்கு சார். ஆக்சுவலாக நிறைய என்கொயரிஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தது கோயம்புத்தூர்ல இருந்து. லைக் நம்ம ஹாரிஸோட ஷோ வேணும் வேணும் வேணும். ஸோ அப்போ நாங்கள் எல்லா இடத்தையும் கேட்டுட்டு இருந்தோம். So There are few venues. சில வென்யூஸ் இருக்கு, அது அங்கதான் யூஸ்வலி எல்லா ஷோஸுமே நடக்கும். பட் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த டெக்னிக்கலி ஸ்ட்ராங்கா ஆப்டான ஒரு வென்யூ வேணும். அதுக்கு டிராஃபிக் இருக்கக்கூடாது, நிறைய வண்டியோட சத்தம் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு peaceful entry, peaceful exit, because expected crowd வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்றதுனால we decided to go for this college, which is Hindustan Engineering College and Pollachi Highway. It's about 20 kilometers.
Okay.
உண்மையாவே ஹிந்துஸ்தான் காலேஜுக்கு அது ஒரு பெரிய thanks சொல்லணும். Saraswathi ma'am particularly, just one phone call, campus அடிச்சு மேம் கிட்ட பேசினாங்க. மேம் பேசிட்டு 5 மினிட்ஸ்ல அப்ரூவல் கொடுத்தாங்க. And specially for this show ஒரு எலக்ட்ரிக் லைன் போகுது, அந்த கிரவுண்டுக்கு மேல ஒரு எலக்ட்ரிக் லைன் போகுது. பர்டிகுலர்லி அந்த லைன் எப்படியும் அவங்க ரிமூவ் பண்ணணுன்ற மூட்ல இருக்காங்க. பட் இந்த ஷோ பண்ணணுன்றதுக்காக அர்ஜென்ட் பண்ணி அட்வான்ஸா அந்த லைனை மூவ் பண்ணியிருக்காங்க. ரிமூவ், உங்களுக்கு இந்த ஷோ முக்கியம், இது வரணும் சொல்லிட்டு. It's huge cricket stadium, it's ரெண்டு ஃபுட்பால் ஸ்டேடியம் சேர்த்து வச்சு பெரிய ஸ்டேடியம் மாதிரி இருக்கும்.
ஓ
நல்ல வென்யூ. I think மக்கள் வந்தாங்கன்னா ரொம்ப ரசிப்பாங்க.
ஓ
Entry, exit, everything is so smooth. It's not like very chaotic, அந்த மாதிரி இல்லை. அதெல்லாமே பார்த்து தேர்ந்தெடுத்த ஒரு வென்யூ.
ஓ
ஸோ மார்ச் 15 மக்களே, கோயம்புத்தூர், let's have some fun, let's rock on Harris.
Okay sir, இப்போ என்ன ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு சார் மூவில?
காதல் ரீசெட் ரிப்பீட் அப்படின்னு ஒரு படம் இப்போ அடுத்த வாரம் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஏஎல் விஜய் இயக்கியிருக்காரு. 3 படம் ஸ்பாட்டாக எடுத்திருக்காரு. அப்புறம் இந்த நேரத்தில் ஒரு நல்ல நியூஸ் சொல்லலாம்னு நினைக்கிறேன். கடைசியாக அடுத்த மாதம் துருவ நட்சத்திரம் வருது. அந்த ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் அந்த மாதிரி. ஸோ
நீங்க பர்டிகுலரா எந்த அளவுக்கு எக்ஸைட்டா இருக்கீங்க சார்?
எத்தனை வாட்டி நானே பார்க்கறது, எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ I think Broadway சினிமாவில் முடிஞ்சாலும் கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன். So audience will be thrilled. One of the best films of Gautham Menon, சந்தேகமே வேணாம். பட் let's all இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்கு. And another Telugu film also getting release.
Long back அது அந்த மாதிரி நல்லா இருந்திருக்கும். இப்ப எப்படி நீங்க கொண்டு வரீங்கன்னா என்ன?
இப்போ அதாவது என்ன சொல்றது, ஒரு 16 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த வாரணமாயிரம் செகண்ட் டைம் ரிலீஸ் ஆகி பெரிய ரெஸ்பான்ஸ் வருது. 16 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த படத்துக்கு இவ்வளவு ரெஸ்பான்ஸ்னா, இந்த 5 வருஷமா வராத படத்துக்கு எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமே.
இப்போ நான் ஒரு படம் ஆரஞ்சு, நான் தெலுங்குல இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஆந்திரா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, ஆரஞ்சு ஒரு தெலுங்கு ஃபிலிம். அது 2010ல வந்த படம். மூணு வாட்டி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் நான் சாங்ஸுக்குள்ள ஒரு பெரிய பவர் என்னன்னா, படம் நீங்க ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும். ரெண்டாவது வாட்டி போர் அடிச்சுன்னா கதெல்லாம் தெரிஞ்சிடும் அடுத்த நாள். பட் சாங்ஸ் தான் ஒரு க்ளூ பண்ணி வைக்கும். நல்ல பாடல் இருந்தா அந்த படத்தோட லாஞ்சிவிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். So we are all pretty confident about Dhruva Natchathiram.
உங்களோட மின்னலே படம் கூட இப்போ மூணாவது டைம் நாலாவது டைம் ரிலீஸ். அதுவும் நல்ல வரவேற்பு.
அப்படியா? எனக்கு தெரியாது.
நல்ல வரவேற்பு மின்னலே.
எத்தனை வாட்டி? ஆ
அது மூணாவது டைம் நாலாவது டைம் ரிலீஸ் பண்ணி
ஓகே.
பழைய படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்றது மக்களுக்கு நல்ல வரவேற்பு வாங்குறது.
ஆமா, இந்த ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருக்கு. இப்போ பழைய படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்றதுன்னு. அது பார்க்கும்போது என்னென்ன படம் பண்ணாங்க, அது காக்க காக்க கூட இப்போ பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். வேட்டையாடு விளையாடு பண்ணாங்களா? அப்புறம் மின்னல் இப்போ பண்ணியிருக்காங்க. அதாங்க, துப்பாக்கி கூட பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் இல்ல? ஸோ அதுதான் நல்ல ஒரு நல்ல பாடல்களோட ஒரு நல்ல கதை அம்சம் அமையும் போது அதுக்கு வந்து ஸ்கைஸ் லிமிட். அது எல்லாரும் எவ்வளவு வாட்டி வந்தாலும், பட் ஸ்க்ரீன்ல பார்க்குற ஒரு அனுபவம் ஒன்று இருக்குல்ல. கொஞ்சம் ஃபெடப் ஆயிட்டோம் டிவியில ஓடிடிலாம் பார்த்து. இப்ப கான்சர்ட்டே ஸ்க்ரீன்ல பண்றாங்க தியேட்டர்ஸ்ல. இப்போ இந்த நீங்க சொல்ற படங்கள்லாம் தியேட்டர்ல வந்து பாடல்கள் ஒரு கான்சர்ட் மாதிரி போயிட்டு இருக்கு, எல்லாரும் பாடிட்டு. ஸோ அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாம் வந்தும்போது ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்குது அது. ஸோ ஒரு ஹெல்த்தியான விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
Okay sir, thank you sir, ரொம்ப நன்றி.
So thank you everybody. We'll all catch up on coming 15 at Hindustan College. Rob and Harris. Thanks to all. Bye.